வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நேற்றுக்கு பார்த்த கரண்ட் அஃபேர்ஸோட தொடர்ச்சியை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நேற்றுக்கு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸை பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதோட தொடர்ச்சியை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா அரசியல் அறிவியல், பொலிட்டிக்கல் சயின்ஸ். ஓகேங்களா? அதெல்லாம் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக இந்தியாவோட வெளிநாட்டு உறவுகள் சார்ந்த ஜூன் மாதத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஐசிஇடி கூட்டம். ஐசிஇடி கூட்டம் இந்தியா அமெரிக்கா இடையிலான சிக்கலான மற்றும் சிக்கலான மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கான முன்முயற்சி. ஐசிஇடி. ஐசிஇடினா இனிஷியேட்டிவ், initiative of critical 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 emerging technology emerging technology. ஓகேங்களா? அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா சிம்பிளாக அப்ரிவேஷனில் initiative of critical emerging technology தான் ஐசிஇடி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஐசிஇடி கூட்டம். ஓகேங்களா? இந்த கூட்டம் எங்கே நடைபெற்றுச்சுன்னு பார்த்தோன்னா புதுடெல்லியில் நடைபெற்றது. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்றத கேள்வியாக கேட்கலாம். எங்கே நடைபெற்றுச்சு? புதுடெல்லியில். ஓகேங்களா? உரையாடல் சமீபத்தில் எங்கே நடைபெற்றது? புதுடெல்லியில் நடந்துச்சு. வேறு என்ன இந்த டேட்டா வச்சு கேள்வி கேட்கலாம்னா ஐசிஇடி கூட்டம் எந்தெந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்றது அப்படின்னு கேட்கலாம். எந்தெந்த நாடுகள்? இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான, ஓகேங்களா, இடையே இந்த கூட்டம் நடைபெற்றுச்சு. எங்கே நடைபெற்றுச்சு? புதுடெல்லியில் நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? இந்த கூட்டத்திற்கு இந்தியா மற்றும் அமெரிக்காவோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் தான் தலைமை தாங்குறாங்க. ஓகேங்களா? இது சார்ந்த டேட்டாஸ் இருக்குது. நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவ்வளோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லை. நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா Telegram சேனலில் பிடிஎஃப் இருக்குது, டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொது விழிப்புணர்வு மற்றும் பொது கருத்து. இதில் நாம் முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கான நோட்டாவை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நோட்டாவை சார்ந்து இப்போ ஏன் பார்க்குறோன்னா ஒரு எலெக்ஷனில் அதிகமான ஓட்டுகள் வந்து நோட்டாவுக்கு வாக்களிச்சிட்டாங்க இருக்கிற மக்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நோட்டாவை பற்றி தெரிஞ்சுப்போம். நோட்டா, ஓகேங்களா, நன் ஆஃப் the above. ஓகேங்களா? நன் ஆஃப் the above. நம்ம ஒரு சில கொஷினுக்கு ஆன்சர் வந்து அது இருக்காது. ஓகேங்களா? அதனால் மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணுவோம். அதே கான்செப்ட் தான். ஒரு எலெக்ஷனில் நிற்கிற கேண்டிடேட்ஸ் யாருமே எனக்கு சரியாக படலை, இவங்க யாருமே இந்த போஸ்டிங்க்கே கரெக்டாக இல்லைன்னு நான் கருதுனா அல்லது நீங்கள் கருதுனீங்கன்னா இந்த நோட்டாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நன் ஆஃப் the above. ஓகேங்களா? இதனால் பெரிய மாற்றம் எதுவும் நிகழாது. ஓகேங்களா? ஓட்ஸ் நிறைய விழுந்தால் கூட, நோட்டாக்கு அதிக வாக்குகள் விழுந்தால் கூட அதுக்கு அடுத்ததாக எந்த கேண்டிடேட் அதிக வாக்குகள் பெற்றிருக்காரோ அவரு தான் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். இல்லை, கிட்டத்தட்ட இன்வேலிடான ஒரு ஓட்டு தான் நோட்டா, பெரிய மாற்றத்தை எதுவும் ஏற்படுத்தாது. ஆனால் இப்போ நம்ம இந்த நோட்டாவை பற்றி ஏன் படிக்கிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓகேங்களா மக்களவை தேர்தல் நடைபெற்றுச்சு, எல்லாருக்கும் தெரியும். அந்த தேர்தலில் அதிகமான நோட்டா வாக்குகள் பெற்ற மக்களவை தொகுதி எதுன்னு பார்த்தோன்னா இந்தூர் மக்களவை தொகுதி. ஓகேங்களா? கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் நோட்டாவுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க அங்கே இருக்கிற மக்கள். ஓகேங்களா? புள்ளி விவரத்தோடு சொல்லணும்னா ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு பேர் நோட்டாவுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதனால் ஆனால் இதனால எந்த ஒரு பயனும் இல்லை. ஓகேங்களா? இதுக்கு அடுத்ததாக ரூல்ஸ் படி என்னன்னு பார்த்தோன்னா இதுக்கு அடுத்ததாக யார் இருக்காங்களோ அவங்க ஓகேங்களா ஓட்டிங்ஸில் இந்த ரெண்டு லட்சம் ஓட்டு நோட்டாக்கு இருக்குன்னா வேற ஒரு கேண்டிடேட் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் சம்திங் ஏதோ வாங்குறாருன்னா அடுத்த நிலையில் யார் இருக்கிறாரோ அவர் வெற்றி பெற்றவராக கருதப்படுவார், அறிவிக்கப்படுவார். ஓகேங்களா? ஒரு சில மாநிலங்களில் ஓகேங்களா மகாராஷ்டிரா, ஹரியானா, அடுத்ததாக புதுச்சேரி போன்ற யூனியன் பிரதேசம் புதுச்சேரி, ஹரியானா, அடுத்ததாக மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் நோட்டாவுக்கு அதிகமாக வாக்குகள் விழுந்தால் புதிய எலெக்ஷன் வைக்கிறதுக்காகவும் வைக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பட் நிறைய இடத்துல நோட்டா வெற்றி பெறாது. ஓகேங்களா? நிறைய இடத்துல வெற்றி பெறாது, ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் வாங்கும். ஆனால் இந்த இந்தூரில் தான் பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் வாக்குகளை முதல் முறையாக வாங்கியிருக்கு. ஓகேங்களா? நோட்டாவை சார்ந்த வேறு என்ன முக்கியமான தகவல்கள் பார்க்கணுன்னா நோட்டா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போது ஆ எந்த கண்ட்ரி ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்றத எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எந்த கண்ட்ரினா ஃப்ரான்ஸ். ஓகேங்களா? நோட்டான்னு ஒரு கான்செப்டை எடுத்துகிட்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது ஃப்ரான்ஸ். இந்தியா பார்த்தோன்னா பதினாலாவது நாடு. ஓகேங்களா? Fourteenth country to implement NOTA is India. ஓகேங்களா? இந்தியா நோட்டாவை அறிமுகப்படுத்திய பதினான்காவது நாடு. ஓகேங்களா? ஆசிய கண்டத்தில் பங்களாதேஷ் தான் முதல் முறையில் நோட்டாவை அறிமுகப்படுத்துச்சு. ஓகேங்களா? இந்தியாவில் எப்போ அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பரில். ஓகேங்களா? ஒரு நாலு ஸ்டேட்டில் மட்டும் நோட்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தடுத்த வருஷம் ஓகேங்களா ரெண்டாயிரத்தி பதினாலில் மற்ற ஜென்ரல் எலெக்ஷன் எல்லாத்துக்கும் நோட்டாவை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக லாஸ்ட்டாக நடந்த எலெக்ஷன் சார்ந்த தகவல்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கட்சி எவ்வளோ வாக்குகள் பெற்று யார் ஆட்சி அமைச்சாங்க அப்படின்ற மாதிரி டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சில டைம் இதிலிருந்து கேள்விகள் கேட்டுடுறாங்க. ஓகேங்களா? கீழே பிடிஎஃப் இருக்குது, நம்ம டெலிகிராம் சேனலில் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம இந்த மக்களவை தேர்தல் சார்ந்து வேறு என்ன முக்கியமான தகவல்களை பார்க்கணுன்னா இந்த பெண்களோட எண்ணிக்கை, மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பெண்களோட எண்ணிக்கை. ஓகேங்களா? ஒரு பார்லிமெண்ட்டோட மெம்பராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோன்னா எழுபத்தி நான்கு பேர். ஓகேங்களா? எழுபத்தி மொத்த லோக்சபா எலெக்ஷனில் எழுபத்தி நாலு பேர் மட்டும்தான் மக்களவையில் பெண்களாக இருக்காங்க. ஓகேங்களா? மக்களவை உறுப்பினரில் பெண்களாக இருக்காங்க. ஓகேங்களா? மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மொத்த பெண்களோட எண்ணிக்கை எழுபத்தி நாலு மட்டுமே. பெண்கள் மக்களவையில் வெறும் பதிமூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம் மட்டுமே உள்ளனர். ஓகேங்களா? இதை ரெண்டு டேட்டாவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தோன்னா பதினெட்டாவது மக்களவை.
நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் பதினெட்டாவது மக்களவையோட சபாநாயகர் யார்? ஓம் பிர்லான்னு பார்த்தோம். ஓகேங்களா? இப்போது அதை விட முக்கியமான சில டேட்டாஸை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் யார்? திரௌபதி முர்மு. அவங்க இரு அவைகளும் கூட்ட கூட்டத்தை கூட்டி உரையாடுவாங்க. ஓகேங்களா? அதை சொல்கிற ஆர்டிகல். ஓகேங்களா? ஒரு குடியரசுத் தலைவர்னு இருந்தால் வருஷத்துக்கு ரெண்டு முறை அவங்க உரையாற்றுவாங்க. ஒன்று ஆண்டோட தொடக்கத்தில். ஓகேங்களா? அடுத்ததாக வேறு எப்போன்னு பார்த்தோன்னா புதுசாக ஒரு அரசு அமையுதுன்னு வச்சுப்போம். அந்த அரசோட ஃபஸ்ட்டு கூட்டம். ஓகேங்களா? அப்படின்னு சொல்கிற சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு எண்பத்தி ஏழு. இரண்டு நிகழ்வுகளில் இந்திய குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தில் அவையில் சிற சிறப்பு உரையாற்றுவது உரையாற்றுவது பற்றி குறிப்பிடுவது எந்த விதின்னு கேட்டோன்னா சட்டப்பிரிவு எண்பத்தி ஏழு. குடியரசுத் தலைவர் ரெண்டு நிகழ்வுகளை உரையாற்றுவாங்க. ஃபஸ்ட்டு நிகழ்வு ஒவ்வொரு வருஷத்தோ வருஷத்தோட முதல் அமர்வு தொடங்கும் போதும். ஓகேங்களா? புதுசாக ஒரு வருஷம் தொடங்குதுன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா ஃபஸ்ட்டு கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவரோட உரை இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பொது பொது தேர்தலுக்கு பிறகும், ஓகேங்களா, முதல் அர்வு முதல் அமர்வு நடைபெறும் போது. ஓகேங்களா? இப்போது மேல எலெக்ஷன் நடக்குதுன்னு வச்சுப்போம். ஜூனில் ரிசல்ட் வருதுன்னா ஜூனில் ஏதோ ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்குது, யாரோ ஒருத்தர் பிரதமர் ஆகுறாங்கன்னா அந்த கூட்டத்தில், ஓகேங்களா, அப்போ நடக்கிற அமர்வில் குடியரசுத் தலைவர் உரையாற்றுவார். அப்படி எலெக்ஷன் நடக்காத வருடமாக இருந்தால் ஆண்டோட முதல் வருஷத்தோட முதல் கூட்டத்தொடரில் மட்டும்தான் அவர் பேசுவார். ஓகேங்களா? முதல் அமர்வில், கூட்டத்தொடரில் முதல் அமர்வில் குடியரசுத் தலைவரோட உரை இருக்கும். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் குடியரசுத் தலைவரோட உரை ரெண்டு உரை இருக்கும். ஓகேங்களா? ஒன்று ரெண்டு நிகழ்வுகளை குடியரசுத் தலைவர் உரையாற்றுவாங்க. எலெக்ஷன் நடந்தா, ஓகேங்களா, எலெக்ஷன் நடந்தால் அந்த எலெக்ஷனுக்கு அடுத்து நடக்கிற முதல் அமர்வில், அதுக்கடுத்ததாக ஒவ்வொரு ஆண்டும், ஓகேங்களா, ஒவ்வொரு ஆண்டும் அந்த வருடத்தோட முதல் அமர்வில், ஓகேங்களா, முதல் அமர்வில் குடியரசுத் தலைவர் உரையாற்றுவாங்க அப்படின்னு சொல்கிற விதி ஆர்டிக்கல் எதுன்னு பார்த்தோன்னா ஆர்டிக்கல் எண்பத்தி ஏழு, சட்டப்பிரிவு எண்பத்தி ஏழு. அடுத்ததாக சட்டப்பிரிவு எண்பத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா குடியரசுத் தலைவருக்கு நாடாளுமன்றத்தின் அவையில் அல்லது அவையின் கூட்டு கூட்டத்தில் உரையாடும் உரிமையை வழங்குவது ஆர்டிக்கல் எண்பத்தாறு. இந்த குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தில் இருக்கிற அவையில் அல்லது அவையோட கூட்டு கூட்டத்தில், ஓகேங்களா, கூட்டு கூட்டத்திலையும் உரையாடலாம் அல்லது ஏதாச்சும் ஒரு அவை, ஓகேங்களா, மேலவை கீழவை ஏதாச்சும் ஒரு அவையிலும் உரையாடலாம் அப்படின்னு சொல்கிற விதி எண்பத்தி ஆறு. குடியரசுத் தலைவர் ரெண்டு முறை உரையாற்றுவார் ஆண்டுக்கு அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் ஆர்டிக்கல் எண்பத்தி ஏழு. ஓகேங்களா? சட்டப்பிரிவு எண்பத்தி ஏழு. இது ரெண்டும் இம்பார்ட்டண்டான ஆர்டிக்கல். பாலிட்டியில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக புதிய அரசாங்கம் நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றார். ஓகேங்களா? மேக்ஸிமம் இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்ததான் இந்த ஒரு டேட்டா பாருங்கள். ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைக்கும் இரண்டாவது பிரதமர் நரேந்திர மோடி ஆவார். ஓகேங்களா? அடுத்ததாக பார்க்க போகிறது மத்திய அரசாங்கத்தோட பொதுநலம் சார்ந்த அரசு திட்டங்கள், அந்த திட்டங்களோட பயன்கள்.
ஓகேங்களா? டெலிமனாஸ் டெலிமனாஸ் டெலிமனாஸின் சிறப்பு பிரிவை இயக்குவதில் ஒத்துழைப்பை எளிதாக்குவதற்காக சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம், ஓகேங்களா, Ministry of Health and Family Welfare, ஓகேங்களா, மினிஸ்ட்ரி, இந்த மினிஸ்ட்ரியும் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம், ஓகேங்களா, கையெழுத்தானது. இந்த டெலிமனாஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, டெலிமனாஸ் என்பது மாநிலங்களுக்கு இடையேயான தொலைத்தொடர்பு மனநலம் சார்ந்த உதவி வழங்கிட்டு மற்றும் வலையமைப்பாகும். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. இந்த டெலிமனாஸ் எதனோடு தொடர்புடையதுன்னு சிம்பிளாக கேட்டுருவாங்க. என்னன்னா மாநிலங்களுக்கு இடையே, ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாநிலங்களுக்கு இடையே தொலைத்தொடர்புல, ஓகேங்களா, தொலைத்தொடர்புல மனநலம் மனநலம் சார்ந்த உதவி வழங்கிட்டு மற்றும் வலையமைப்பு, ஓகேங்களா, அதுதான் இந்த டெலிமனாஸ். ஓகேங்களா? எக்ஸாமில் கேட்குறது வாய்ப்புகள் அதிகம். மாநிலங்களுக்கு இடையே தொலைத்தொடர்பு மூலமாக மனநலம் சார்ந்த, ஓகேங்களா, மனநலம் சார்ந்த உதவி வழங்கிட்டு மற்றும் வலையமைப்பு, ஓகேங்களா, வலையமைப்பு தான் இந்த டெலிமனாஸ். இது எப்போ தொடங்குறாங்க? அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதுவும் கேட்குறது வாய்ப்புகள் அதிகம். டெலிமனாஸ் எப்போ தொடங்கப்பட்டது? அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இது செயல்படுத்துகிற அமைச்சகம் எதுன்னு பார்த்தோம்னா சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம். இதோட குறிக்கோள் என்ன? தொலைத்தொடர்பு மனநலம் சார்ந்த சேவைகளை இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு, ஓகேங்களா, வாரத்துக்கு எல்லா நாளும், ஓகேங்களா, சிம்பிளாக சொல்ல போனால் வருடம் முழுக்க எல்லா நாளும் இலவசமாக வழங்குதல். இது தேசிய மனநல திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? இது எந்த திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டதுன்னு கூட எக்ஸாமில் கேள்வி கேட்கலாம். டெலிமனாஸ் திட்டம் எந்த திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகிறது செயல்படுத்தப்பட்டு வருகிறதுனா தேசிய மனநல திட்டத்தின் கீழ். ஓகேங்களா? அடுத்ததா இலவச உதவி எண், மனநலம் சார்ந்த ஏதாச்சும் உதவினா அதுக்கான உதவி எண்ணும் கொடுத்துருக்காங்க. One double four one six. ஓகேங்களா? One double four one six. இதுவும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த டெலிமனாஸே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த பேராகிராஃபை நல்லா பார்த்துக்கோங்க, எக்ஸாமில் கேட்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக காசநோய் ஒழிப்பு. ஓகேங்களா? டிபி, சிம்பிளாக நம்ம டிபின்னு சொல்லுவோம், டியூபர்குலோசிஸ். அதை ரெண்டாயிரத்தி நாலில் ஒழிக்கிறதா பிளான் பண்ணாங்க. ஆனால் இந்தியாவோட இலக்கில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. ஓகேங்களா? காச நோய் என்பது மைக்ரோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியா நோயாகும். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பாக்டீரியாவா வைரஸான்னு கூட கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? காச நோய் என்பது மைக்ரோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். ஓகேங்களா? இது ஒரு பாக்டீரியா நோய். ஓகேங்களா? இந்தி தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டமானது தேசிய ஒழிப்பு காசநோய் ஒழிப்பு திட்டமானது காசநோய் ஒழிப்பை விரைவுபடுத்த தேசிய, ஞாபகம் வச்சுக்கோங்க இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், தேசிய முலோபாயத் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபத்தைந்து மூலம் வழிநடத்தப்பட்டு வழிநடத்தப்படுகிறது வழிநடத்தப்படுகிறது. ஒன்றும் இல்லை, தேசிய காசநோய் திட்ட ஒழிப்பு திட்டம் எதன் மூலியமாக செயல்படுத்திட்டு வராங்கன்னா, விரைவுபடுத்துகிறாங்கன்னு பார்த்தோன்னா தேசிய முலோபாய திட்டம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தைந்துக்குள்ளே விரைவாக காசநோயை ஒழிக்கணும்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் அதில் சிறு தொய்வு ஏற்பட்டுச்சு. இல்லை, அடுத்ததாக பிரதமரின் கிசான் நிதியுதவி திட்டம். ஓகேங்களா? இதில் கொஸ்டின் எப்படி வரும்னா, தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் எத்திட்டத்தின் மூலம் விரைவுபடுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டோம்னா தேசிய முலோபாய திட்டம். தேசிய முலோபாய திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தைந்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. பட் அதில் சிறு தொய்வு ஏற்பட்டிருக்கு. ஓகேங்களா? பிரதமரோட கிசான் நிதி உதவி திட்டம். ஓகேங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இதோட தொடக்கம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான டேட்டானா இதோட டேட், தொடங்கப்பட்ட டேட், தொடக்கம் எப்போ? பிரதமரின் கிசான் திட்டம் பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஞாபகம் வச்சுக்கோங்க, பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஓகேங்களா? பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மறக்கவே கூடாது. இதோட குறிக்கோள் என்னென்னா பல்வேறு உள்ளீடுகளை கொள்முதல் செய்வதில் விவசாயிகளோட நிதி தேவைகளை நிரப்புதல். ஓகேங்களா? வருடத்திற்கு ஆறாயிரம் நிதியுதவி. ஓகேங்களா? மூன்று சமமாக நான்கு மாத தவணைகளில் வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? மூன்று சமமான நான்கு மாத தவணையில் வழங்குறாங்க ஆறாயிரம் ரூபாய். அடுத்ததாக பாருங்க, தேசிய சுகாதார உரிமைக்கோள் பரிமாற்ற தளம். ஓகேங்களா? என்ஹெச்சிஎக்ஸ். ஓகேங்களா? நேஷ்னல் ஹெல்த் கிளைம் எக்ஸ்சேஞ்ச். ஓகேங்களா? நேஷ்னல் ஹெல்த் கிளைம் எக்ஸ்சேஞ்ச். ஓகேங்களா? கிளைம் எக்ஸ்சேஞ்ச் இது சுகாதார ஆணையத்தால் உருவாக்கப்பட்ட டிஜிட்டல் சுகாதார உரிமைக்கோரல் தளம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எதனோடு தொடர்புடையதுன்னு சிம்பிளாக கேட்டுருவாங்க. என்ஹெச்எக்ஸ் தேசிய சுகாதார உரிமைக்கோரல் பரிமாற்ற தளம் எதோட சு எதோட தொடர்புடையது அப்படின்னு சிம்பிளாக கேள்வி கேட்டு விட்டுருவாங்க. ஓகேங்களா? இது எந்த திட்டத்தோட, ஓகேங்களா, எந்த திட்டத்தோட தொடர்புடையதுன்னு பார்த்தோன்னா ஆயுஷ்மான் பாரத் என்பது தேசிய சுகாதார கொள்கை ரெண்டாயிரத்தி பதினேழின் பதினேழின் மூலம் தொடங்கப்பட்ட காப்பீட்டு திட்டம். ஓகேங்களா? இதோடு தொடர்புடையது தான் இந்த தேசிய சுகாதார உரிமைக்கோரல் பரிமாற்று தளம். ஓகேங்களா? இது தேசிய சுகாதார ஆணையம் என்ஹெச்ஏ. ஓகேங்களா? அடுத்ததாக இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் ஐஆர்டிஏஐ. ஓகேங்களா? நேஷனல் ஹெல்த் அத்தாரிட்டி. இது பார்த்தோம்னா இன்சூரன்ஸ். ஓகேங்களா? ஆகியவற்றில் கூட்டாக இயக்கப்படும். இதோட குறிக்கோள் என்ன? சுகாதாரம் மற்றும் சுகாதார காப்பீட்டு சுற்றுச்சூழல் அமைப்பில் உள்ள பல்வேறு பங்குதாரர்களிடையே உரிமைக்கோரல் தொடர்பான தகவல்களை பரிமாற்றிக்கொள்வதற்கான நுழைவாயிலாக பணியாற்றுதல். ஓகேங்களா? இது எந்த திட்டத்தோட தொடர்புடையதுன்னு பார்த்தோம்னா ஆயுஷ்மான் பாரத். ஓகேங்களா? இதோட தொடர்புடையது.
தேசிய சுகாதார கொள்கை ரெண்டாயிரத்தி பதினேழு மூலம் தொடங்கப்பட்ட காப்பீட்டு திட்டம். எந்த காப்பீட்டு திட்டம்? ஆயுஷ்மான் பாரத். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், நேபாளத்தில், ஓகேங்களா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. நேபாளத்தில் ஜன் ஔஷதி, ஓகேங்களா, ஜன் ஔஷதி கேந்திரிகள், ஓகேங்களா, இது ஒன்றும் இல்லை, மற்ற நாடுகளுக்கு, ஓகேங்களா, இந்தியாவிலிருந்து மருந்துகளை கொடுக்கிற ஒரு ஸ்கீம். ஓகேங்களா? தங்கள் நாட்டில் ஜன் ஔஷதி கேந்திரிகளை அமைக்க நேபாளம் இந்தியாவை அணுகியுள்ளது. நேபாளம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கள் நாட்டுக்கும் மருந்துகளை கொடுங்க, ஓகேங்களா, இந்த திட்டத்தின் மூலமாக, இந்த கேந்திரங்கள் மூலமாக எங்கள் நாட்டுக்கும் மருந்துகள் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை சார்ந்த முக்கிய டேட்டாஸ் பாருங்கள். பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனா, ஓகேங்களா, தொடக்கம் ரெண்டாயிரத்தி எட்டில் தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொரிஷியஸுக்கு தான் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த மருந்துகளை, ஓகேங்களா, ஜெனரிக் மருந்துகளை மொரிஷியஸுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? தொடங்கியது மருத்துவத்துறை ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் அமைச்சகம். ஓகேங்களா? இதை தொடங்கின அமைச்சகம் எது? மருந்துத்துறை ரசாயன ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் அமைச்சகம். குறிக்கோள் என்னன்னா தரமான ஜெனரிக் மருந்துகளை மலிவு விலையில் மற்ற நாடுகளுக்கு வழங்குதல். ஓகேங்களா? இது ஜன் ஔஷதி ஜன் ஔஷதி பரியோஜனா அப்படின்னா என்னன்னா மற்ற நாடுகளுக்கு மலிவு விலையில ஜெனரிக் மருந்துகளை வழங்குறது. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போது நேபாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்தியா கிட்ட எங்கள் நாடுக்கும் எங்கள் நாட்டுக்கும் நீங்கள் மருந்துகளை வழங்குங்க இந்த ஜன் ஔஷதி கேந்திரங்கள் மூலமாக, ஓகேங்களா, இந்த ஸ்கீம் மூலயமாக எங்களுக்கு வழங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது எதனோடு தொடர்புடையதுன்னு சிம்பிளாக கேட்பாங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், முக்கிய மந்திரி முக்கிய மந்திரி நிஜத் மொய்னா திட்டம். ஓகேங்களா? அசாம் மாநில அரசு, ஓகேங்களா, அசாம் மாநில அரசு அசாம் மாநில அரசு என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தோன்னா முக்கிய மந்திரி நிஜத் மொய்னா. ஓகேங்களா? சிம்பிளாக கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா முக்கியா முக்கிய மந்திரி நிஜத் மொய்னா, ஓகேங்களா, எந்த மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு கேட்டுருவாங்க. எந்த மாநிலம்னு பார்த்தோன்னா அசாமில். ஓகேங்களா? இது எந்த மாநிலத்தோட திட்டம் அப்படின்னு கூட கேள்விகள் வரும். எந்த மாநிலத்தோட திட்டம்? அசாம் மாநிலத்தோட திட்டம். ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். ஒன்றும் இல்லை, பதினோராம் வகுப்பு, ஓகேங்களா, பதினோராம் வகுப்பு முதல் ஆண்டு பட்டப்படிப்பு மற்றும் முதலாம் ஆண்டு முதுநிலை படிப்புகள் பட்டப்படிப்பு ஆகியவற்றை அரசு நடத்தும் பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பள்ளி பல்கலைக்கழகங்களில் படிக்கும் மாணவிகளுக்கு, ஓகேங்களா, மாணவிகளுக்கு ஒன்றும் இல்லை, லெவன்த் ஸ்டாண்டர்டோ அல்லது யூஜியில் ஃபஸ்ட் இயரோ பிஜியில் ஃபஸ்ட் இயரோ இப்படி படிக்கிற மாணவிகளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா மாதாந்திர உ உதவித்தொகையை வழங்குறாங்க. எந்த திட்டத்தின் மூலமாக? முக்கிய மந்திரி நிஜத் மொய்னா திட்டம். எந்த மாநிலத்தில் இந்த முக்கிய மந்திரி நிஜத் மொய்னா திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறதுனா அசாம் மாநிலத்தில். ஓகேங்களா? லெவன்த்தோ யூஜியில் ஃபஸ்ட் இயரோ பிஜியில் ஃபஸ்ட் இயரோ படிக்கிற மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்குகிற திட்டம். ஓகேங்களா? அடுத்ததாக அசாம் பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோன்னா அசாமோட கேபிட்டல் திஸ்பூர். ஓகேங்களா? இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். அடுத்ததாக ஆழ்கடல் திட்டம்.
ஓகேங்களா? ஆழ்கடல் திட்டம்னாலே இந்தியானாலே சமுத்திராயன், அதுதான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். இப்போ பாருங்கள், அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான் மற்றும் பிரான்ஸ் மற்றும் சீனாவுக்கு பிறகு சொந்தமாக ஆழ்கடல் திட்டத்தை கொண்டிருக்கும் ஆறாவது நாடாக இந்தியா மாறியுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆழ்கடல் திட்டத்தை சொந்தமாக ஆழ்கடல் திட்டத்தை கொண்டிருக்கும் நாடுகளில் இந்தியா எத்தனையாவது நாடாக விளங்குகிறதுன்னு பார்த்தோன்னா ஆறாவது நாடு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இந்தியாவின் ஆழ்கடல் திட்டத்தின் ஒரு பகுதியாக சமுத்திராயன் திட்டம் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஆழ்கடல் திட்டத்தோட ஒரு பகுதி தான் இந்த சமுத்திராயன் திட்டம். ஓகேங்களா? ஆழ்கடல் திட்டம் பற்றி, ஓகேங்களா? ஆழ்கடல் திட்டம் பற்றி குறிக்கோள் கடலின் ஆழத்தை ஆராய்ந்து பயன்படுத்துதல். முதன் முதன்மை முகமை பார்த்தோன்னா பூமி அறிவியல் அமைச்சகம். எந்த அமைச்சகத்துக்கு கீழே வருது? பூமி அறிவியல் அமைச்சகம். ஓகேங்களா? important point இதுதான். சமுத்திராயன் திட்டம் மனிதர்களை ஆழ்கடலுக்கு அனுப்பும் இந்தியாவில் முதல் கடல் திட்டமாகும். கொஸ்டின் ஸ்டேட்மெண்ட்ல எப்படி கேட்கலாம்னா, விண்வெளிக்கு, ஓகேங்களா, அல்லது செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பப்படும் திட்டத்தில் எது பொருந்தாததுன்னு சொல்லிட்டு இந்த சமுத்திராயன் திட்டத்தையும் கொடுக்கலாம் ஆப்ஷனில். ஓகேங்களா? அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. சமுத்திராயன் திட்டம்னா என்னென்னா மனிதர்களை ஆழ்கடலுக்கு அனுப்புகிறோம் அனுப்புகிற இந்தியாவோட முதல் திட்டம், கடல் திட்டம் எதுன்னு பார்த்தோன்னா இந்த சமுத்திராயன் திட்டம். ஓகேங்களா? இந்த திட்ட இந்த திட்டமானது மத்தியசா ஆறாயிரம், ஓகேங்களா, மத்த மத்தியசா சிக்ஸ் தௌசண்ட் எனப்படும் ஆழ்கடல் நீரில் மூழ்கும் கருவிகளால் கருவியில் மேற்கொள்ளப்படும். ஓகேங்களா? அந்த கருவியின் மூலமாக இந்த திட்டம் வந்து மேற்கொள்ளப்படும். எந்த கருவி? மத்தியசா சிக்ஸ் தௌசண்ட். ஓகேங்களா? மத்தியசா சிக்ஸ் தௌசண்ட் ஆறாயிரம் என்பது மூன்று நபர்களை நீர்மூழ்கி கப்பல் மூலம் கடலுக்கடியில், ஓகேங்களா, ஆறாயிரம் மீட்டர் தூரத்திற்கு அனுப்பும் திட்டம். அந்த மத்தியஸ்த ஆறாயிரம்னா என்னன்னா நீர்மூழ்கி கப்பல் மூலம் மூன்று நபர்களை கடலுக்கு அடியில் ஆறாயிரம் மீட்டருக்கு அடியில் அனுப்புகிற திட்டம். ஓகேங்களா? இந்த கப்பல் சென்னையில், ஓகேங்களா, இது ரொம்ப important, நேஷ்னல் இல்லை தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனத்தால், Indian Institute of Ocean Technology, ஓகேங்களா, இதன் மூலியமாக தான் இந்த கப்பலே உருவாக்கப்படுது. ஓகேங்களா? சென்னையில் தான் உருவாக்குறாங்க. என்ஐஓடி தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனத்தால், ஓகேங்களா, இது வந்து உருவாக்கப்படுது. அடுத்ததாக பாருங்க, தேசிய தடய அறிவியல் கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம். ஓகேங்களா? ஃபாரன்சிக்ஸ் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? தேசிய தடய அறிவியல் கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், ஓகேங்களா, என்ற திட்டத்திற்கான முன்மொழிவுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ஓகேங்களா? இந்த திட்டம், ஓகேங்களா, இது நமக்கு எந்த வகையில் இந்த திட்டம் இம்பார்ட்டன்ட்னு பார்த்தோன்னா சிம்பிளாக எப்படி கேட்பாங்கன்னா, இது உள்துறை அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது. இது ஒரு மத்திய அரசு துறை திட்டம். இந்த திட்டத்தோட கூறுகள் என்னன்னா, நாட்டில் தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழக வளாகங்களை உருவாக்குதல். இந்த திட்டத்தின் மூலயமா என்ன பண்ண போகிறாங்கன்னா பல்கலைக்கழகங்களை உருவாக்க போகிறாங்க. எது சம்மந்தமான அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்து தேசிய தடய அறிவியல் சார்ந்த பல்கலைக்கழகங்களை உருவாக்குறதுக்கான ஒரு திட்டம். ஓகேங்களா? இந்த மேம்பாட்டு திட்டத்து திட்டத்தில் இதெல்லாமும் இருக்குது. ஓகேங்களா? இது சார்ந்த டேட்டாஸ் இருக்குது.
நீங்கள் ஃப்ரீ டைம் கிடச்சா இதை படித்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டாப்பிக்கை நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கான டாப்பிக்கை டீட்டெயில்டாகவே பார்த்துட்டோம். ஓகேங்களா? இன்றைக்கான டாப்பிக்கை டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? அரசியல் அறிவியல் அறிவியல்லாம் ஆரம்பித்தோம். முக்கியமான டேட்டாஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நீங்களும் இந்த பிடிஎஃப் ஒரு டைம் எடுத்து ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி கேள்விகள் வரும்னே தெரியாது. எல்லா சைடு இருந்தும் எல்லா ஆங்கிள் இருந்தும் நம்ம படிக்க வேண்டியது கட்டாயம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.